வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் மா, பலா, வாழை அப்படின்னு முக்கனியை குறிப்பிடுவோம் இல்லையா? ஸோ அதில் வாழைப்பழத்தினுடைய மருத்துவமைகளை பற்றி தான் விளக்கமாக பார்க்க போகிறோம். சொர்க்கத்தின் கனி அப்படின்னு அழைக்கப்படக்கூடியது இந்த வாழைப்பழம். ஏன்னா வாழைப்பழத்தில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் வந்து நிறைந்திருக்கு. எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் சரி, அதாவது பேயன் வாழைப்பழம், மொந்தன் வாழைப்பழம், கற்பூர வாழைப்பழம், நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மலை வாழைப்பழம், இது எல்லாமே உங்களுக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கும். தினமும் ஒரு வாழைப்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளில் வாழைப்பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மூலமாக நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உடல் சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு வாழைப்பழத்தை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். வாழைப்பழம் பல சத்துக்களை தனக்குள்ளே கொண்டு இருக்கு. குறிப்பாக பொட்டாசியம் சத்து வாழைப்பழங்கள்ல அதிகம் நிறைந்திருக்கு. தினமும் காலையில் வாழைப்பழம் நம்ம சாப்பிடும்போது நாள் முழுவதுமாகவே சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் நம்ம இருக்கலாம். மூளை எப்போதுமே விழிப்போடு இருக்க செய்வதில் வாழைப்பழம் முக்கிய பங்கு வகிக்குது. தேர்வுகள் எழுதுவதற்கு முன்னாடி மாணவர்கள்லாம் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு போகும்போது அவர்களினுடைய அந்த மூளையின் செயல்திறன் அதிகப்படுத்தப்பட்டு சிறப்பாக தேர்வுகளை எழுதுவதற்கு வாழைப்பழம் அவங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இதனால் எதையுமே ஒருமுகப்படுத்தக்கூடிய தன்மை, எதையுமே எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், ஞாபக மறதி எல்லாம் உங்களுக்கு தவிர்க்கப்பட்டு ஞாபகம் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்க ஆரம்பிக்கும். அதாவது மூளை செயல்திறன் வந்து சிறப்பாக இருக்கிறதால சிந்தித்து செயல்படக்கூடிய திறன் உங்களுக்கு வந்து இருக்கும். நீங்கள் ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக எதையுமே அப்சர்வ் பண்ணிக்கோங்க. அதனால் உடலும் மனமும் உங்களுக்கு சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு வாழைப்பழம் உதவிகரமாக இருக்கும். மலச்சிக்கல் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு வாழைப்பழம் எடுத்துக்கலாம். ஏன்னா பழங்காலம் முதலே மலச்சிக்கலை குணப்படுத்தக்கூடிய சிறந்த இயற்கை உணவாக வாழைப்பழம் தான் பயன்படுத்தப்பட்டு இருக்கு. தினமும் காலை மற்றும் மதிய வேலை உணவுகளை சாப்பிடுவதற்கு முன்னாடி ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து உணவு சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நீண்ட நாட்களாக நமக்கு இருக்கக்கூடிய அந்த மலச்சிக்கல் பிரச்சனை வந்து விரைவில் நீங்கி போயிடும். வயிற்றில் நீர் சத்து குறைபாட்டால் மலம் இறுகி போவதை வாழைப்பழம் நமக்கு வந்து தடுக்கும். ஸோ குறிப்பாக அந்த சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், இது எல்லாமே நமக்கு வந்து எதுவுமே இருக்காது. உங்களுக்கு ஒருவேளை மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் காலை மற்றும் மதிய வேலை உணவுகளை சாப்பிடுவதற்கு முன்னாடி வாழைப்பழம் சாப்பிடுங்க. இரவு உணவுகளை சாப்பிட்டதுக்கப்புறம் வாழைப்பழங்களை சாப்பிட்டுட்டு படுத்தீங்கன்னா மறு மறுநாள் காலையில் மலம் உங்களுக்கு எளிமையாகவே வெளியேறிடும். இந்த மலச்சிக்கல் பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு இருக்காது, மீண்டும் வராமல் தடுக்கப்படும். போதை உங்களுக்கு தலைக்கு ஏறி நீங்கள் அவஸ்தைப்படுறீங்க அப்படின்னா எப்படியாவது அந்த போதை இறங்கி மீண்டும் உடல் உறுப்புகள் வந்து சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்கணும்னா வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். இன்று பலருக்கும் மது அருந்தக்கூடிய பழக்கம் வந்து இருக்குது. அதில் சிலர் வந்து அளவுக்கு அதிகமாக ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு அதிக போதையை வந்து தலைக்கேறி அவதிப்படுவாங்க, நிறைய பிரச்சனை பண்ணுவாங்க. அந்த போதையை தெளிவடைய வைக்கிறதுக்கு நம்ம ஒரு வாழைப்பழத்தை கொஞ்சமாக கெட்டி தயிர் எடுத்துக்கிட்டு அது கூட கொஞ்சம் தேன் கலந்து ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி போதை அதிகமாக தலைக்கேறிய நபர்களுக்கு கொடுக்கும்பொழுது சீக்கிரத்தில் போதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளிய ஆரம்பிக்கும். உடலினுடைய அனைத்து உறுப்புகளினுடைய செயல்பாடுகளும் மீண்டும் நன்றாக இயங்க ஆரம்பிக்கும். சீக்கிரமே போதையை வந்து நம்ம தெளிவடைய வச்சிடலாம் இந்த மாதிரி பண்ணும்போது. ஏன்னா வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் சத்து நமக்கு நரம்புகளுக்கு வந்து வலுவூட்டி அந்த நரம்புகளை தூண்டி அந்த போதையை வந்து நமக்கு இறங்க செஞ்சிடும். ஸோ இதுதான் அதுக்கான காரணமாக இருக்குது. ஒருவேளை அதாவது மது அருந்துதல், புகைப்பிடிக்கக்கூடிய அந்த போதை பழக்கத்தை யாரும் என்கரேஜ் வந்து பண்ண மாட்டாங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை கைவிட்டு விடுவது நல்லது. அப்படி தலைக்கேறி அவதிப்படும் போது இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆனால் மது அருந்தக்கூடிய பழக்கமோ புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கமோ போதை பழக்கமோ எதுவுமே நம்மளுடைய உடலுக்கும் மனதுக்கும் கேடுதான். அல்சர் பிரச்சனை தீர்வடைவதற்கு வாழைப்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். அல்சர் அப்படின்றது வயிறு மற்றும் குடல்களில் எரிச்சல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு புண். இந்த அல்சர் வந்து பெரும்பாலும் காலை உணவுகளை தவிர்ப்பவர்களுக்கும் அதிக காரசாரமான உணவுகளை உண்பவர்களுக்கும் ஏற்படும். தினமும் காலை உணவு சாப்பிடுவதற்கு முன்னாடி ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் காலை உணவு சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த அல்சர் புண்கள் விரைவில் வந்து குணமாயிடும். வயிற்றில் இருக்கக்கூடிய ஜீரண அமிலங்களினுடைய செயல்பாடுகளும் சீராக இருக்கும். ஏன்னா அல்சர் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் காலை உணவை சாப்பிடாம போகிறதால தான் உங்களுக்கு அது ஏற்பட்டிருக்கும். அதே போல் பசி எடுக்கக்கூடிய நேரங்களில் சாப்பிடாமல் இருக்கிறதால, அதுக்கப்புறம் வந்து இந்த அதிகமான காரசாரமாக இருக்கக்கூடிய ஃபுட்ஸ் எல்லாம் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது அல்சர் ஏற்படும். நீங்கள் அல்சர் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா அதை குணமடையணும் அப்படின்னா வாழைப்பழங்களை சாப்பிட்டுட்டு உணவுகளை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். அதுவும் காலை உணவுகளை எக்காரணம் கொண்டும் நீங்கள் சாப்பிடாம தவிர்க்கவே கூடாது. உங்களுக்கு வந்து பசி எடுக்கும் போதெல்லாம் நீங்கள் வந்து சாப்பிட்றணும். அல்சர் வந்து குறையிற வரைக்குமாவது காரசாரமான உணவுகளை எடுத்துக்காமல் இருக்கணும். ஸோ வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு உணவுகளை சாப்பிடுங்க. அல்சர் பிரச்சனை உங்களுக்கு விரைவில் குணமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். வாழைப்பழங்களில் பொட்டாசியம் சத்து அதிகம் நிறைந்திருக்கு. இந்த பொட்டாசியம் சத்து உடலில் இருக்கக்கூடிய நரம்புகளில் இறுக்கத்தன்மை ஏற்படாமல் தடுக்கும். இதனால் நரம்புகள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு ரத்த நாளங்கள் வழியாக இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்பும். இதனால் இதய நலத்திற்கு பொட்டாசியம் சத்து ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா பிபி என்று சொல்லக்கூடிய அந்த பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை நமக்கு வந்து சீரான அளவில் பொட்டாசியம் சத்து தான் வைத்து இதயத்திற்கு சரியான அளவில் ரத்தம் போயிட்டு வர்றதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அப்போது நம்ம பொட்டாசியம் சத்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் போது ரத்த நாளங்கள் இறுகி போகாது. ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அனுப்பும். ஸோ ரத்த ஓட்டம் சீராக இருக்கும், இதயம் துடிப்பும் சீராக இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பலவிதமான இதயம் சார்ந்த பிரச்சனைகள் நமக்கு ஏற்படுவதை தவிர்க்கிறதுக்கு வாழைப்பழங்களை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். தொடர்ந்து வயிற்றுப்போக்கு பிரச்சனை நமக்கு குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். கெட்டுப்போன உணவுகளை வந்து தொடர்ந்து நம்ம சாப்பிட்றதாலையும் சில நோய்கள் காரணமாகவும் சிலருக்கு அதீத வயிற்றுப்போக்கு வந்து ஏற்படும். இந்த வயிற்றுப்போக்கில் உடலினுடைய அத்தியாவசியமான சத்துக்கள் மற்றும் உப்புகள் இது எல்லாத்தையுமே நம்ம இழந்துருவோம். நம்ம வந்து ரொம்ப ரொம்ப பார்த்தோம் அப்படின்னா சத்துக்களை இழந்து ஸ்ட்ரெஸ், டென்ஷன், அதாவது உடல் வந்து கடுமையான சோர்வாக இருக்கும். எழுந்திருக்கவே முடியாது, எதுவுமே பண்ண முடியாது, படுத்தே தான் கிடப்போம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து ஒரு டம்ளர் தண்ணீரில் கொஞ்சமாக உப்பு சர்க்கரை கலந்து அந்த கரைசலை வந்து நீங்கள் குடிச்சிங்கன்னா வயிற்றுப்போக்கால் உடல் இழந்த அத்தனை சத்துக்களுமே நீங்கள் மீண்டும் பெறுவதற்கு வாழைப்பழம் ஹெல்ப் பண்ணும், வயிற்றுப்போக்கையும் சரி பண்ணும். ஸோ அதுக்கு வந்து பார்த்தோம்னா முக்கிய காரணம் வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களும் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த சர்க்கரை உப்பு கலந்த கரைசலும் தான். இது வந்து உங்களுடைய அந்த வயிற்றுப்போக்கால் இழந்த பலத்தையும் மீட்டு கொடுத்து வயிற்றுப்போக்கையும் சரி பண்ணி மீண்டும் வராமல் தடுக்கும். கண்கள் நலம் பெறுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு வந்து ஊட்டச்சத்து குறைபாடால் தான் கண்கள் சார்ந்த பல பிரச்சனைகள் ஏற்படுது. ஸோ அதுக்கப்புறம் தான் அந்த தூசுகளாலும் ஃபோன்ஸ் லேப்டாப்ஸ் எல்லாம் அதிகம் யூஸ் பண்ணுறதாலும் மரபு காரணங்களாலும் பல பேருக்கு வந்து அவங்க பார்க்கக்கூடிய வேலை காரணமாகவும் கண் பார்வை திறனானது மங்க ஆரம்பிக்குது. ஸோ முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உறுப்புகளில் கண்களும் ஒன்று. இந்த கண்களை கொண்டு தான் நம்ம எந்த வேலைகளையுமே செய்ய முடியும். எனவே கண் பார்வை நலமாக இருக்க வேண்டியது அவசியம். அதனால் ஊட்டச்சத்து குறைபாடால் அவதிப்படுபவர்கள் வாழைப்பழத்தை எடுத்துக்கோங்க. வாழைப்பழத்தில் விட்டமின் ஏ சத்து இருந்திருக்கு. இது கண்களினுடைய கண் புரை அந்த பிரச்சனை ஏற்படுவது தடுக்கப்பட்டு விழிப்படலத்தை சிறப்பாக பாதுகாக்கப்பட்டு கருவிழி ஆகியவற்றினுடைய நலத்தை வந்து மேம்படுத்தும். இதனால் கண் பார்வை நமக்கு வந்து கூர்மையாக இருக்கும். கண்கள் சார்ந்த எந்த பிரச்சனையுமே வராமல் தடுக்கப்படும். குறிப்பாக கண் பார்வையை வந்து நம்ம எப்படி சொல்கிறது இன்னும் துல்லியமாக வந்து மெருகேற்றி கொள்ளலாம். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் தீர்ந்து போய் அந்த புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தை வந்து நீங்கள் மீண்டும் வராமல் தடுக்கிறதுக்கு அந்த புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தால் உங்களுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய கழிவுகளை நீக்குகிறதுக்கு வாழைப்பழம் எடுத்துக்கலாம். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் கூட ஒரு வகை போதை பழக்கம் தான். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தை தங்களினுடைய கடினமான முயற்சியால் நிறுத்தியவர்களுக்கு சில சமயங்களில் மீண்டும் புகைப்பிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு உணர்வு வந்து ஏற்படும். அந்த மாதிரி சமயங்களில் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா புகைப்பிடிக்க தோன்றக்கூடிய அந்த உணர்வை கட்டுப்படுத்தலாம். மேலும் இத்தனை காலம் புகைப்பிடிக்கிறதால உடலில் தங்கியிருக்கக்கூடிய நிக்கோட்டின் நச்சுப் பொருளை வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் மெக்னீசியம் சத்துக்கள் நீக்கிடும். அதனால் நம்ம புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்திலிருந்து விடுபடுவதற்கும் அந்த நச்சு கிருமிகளான நிக்கோட்டின் நம்மளுடைய உடலில் தங்காமல் வெளியேறுவதற்கும் வாழைப்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். மனம் சம்பந்தமான பிரச்சனைகளான ஸ்ட்ரெஸ், டென்ஷன், படபடக்கக்கூடிய தன்மை இது எல்லாமே தீர்வதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். உடல் நலம் நமக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தோம்னா மனநலமும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது அவசியம். அப்போ தான் நம்ம நம்மளுடைய வேலைகளை சிறப்பாக செய்வோம். சிலருக்கு அப்பப்போ அதீத கோபம் ஏற்படும். அவங்க ஷார்ட் டெம்பராக இருப்பாங்க, வெறுப்பு உணர்வுகள்லாம் இருக்கும், தீவிரமான படபடக்கக்கூடிய தன்மை, ஸ்ட்ரெஸ், டென்ஷன், மன அழுத்தமெல்லாம் இருக்கும். மேலும் மனதில் ஒரு விதமான பதட்ட நிலையும் இருக்கும். இப்படிப்பட்டவங்களாம் வாழைப்பழத்தை அடிக்கடி தங்களுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா அவர்களினுடைய மனநிலையில் சிறந்த மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத மருத்துவ ஆய்வுகளில் வந்து குறிப்பிட்றாங்க. இதனால் செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்கள், அதாவது நம்மளுடைய மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஹார்மோன்கள்லாம் நமக்கு சுரக்கப்பட்டு மன அழுத்தம், அந்த ஸ்ட்ரெஸ், டென்ஷன், படபடக்கக்கூடிய தன்மை எதுவுமே இருக்காது. சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம். இயல்பாகவே சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிச்சிரும். அதுக்கு வாழைப்பழம் உறுதுணையாக இருக்கும். இந்த நன்மைகளை தொடர்ந்து பெறணும் அப்படின்னா எந்த வகையான வாழைப்பழமாக இருந்தாலும் சரி, தினமும் ஒரு வாழைப்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளை எடுத்துக்கோங்க. வாழைப்பழம் இம்பார்ட்டன்ட். டெய்லி ஒரு வாழைப்பழம் சாப்பிடும் போது உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரை அனைத்து பிரச்சனைகளுமே தீர்க்கப்பட்டு நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுவோம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.